அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் நண்பா. நம்மளுடைய ஓட்டுநர் அண்ணா ஒரு பதிவு இப்போ பார்த்தேங்க. அண்ணா என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வருமானம் இல்லை, ஒரு டிரைவர் ஓட்டுறாரு அப்படின்னாரு. உண்மைதாங்கண்ணா, கரெக்டு தான். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய வருமானத்தை, நம்மளுடைய வண்டியோட வருமானத்தை கிராசிங் அப்படிங்கிற பேரில் 8,000 ரூபா வரக்கூடிய வாடகையை 6,000 ரூபாய்க்கு ஏற்றுறாங்க. ஏன் நம்ம டிரைவருக்கு ஏற்றுறாங்க, நம்ம ஓனருக்கு ஏற்றுறாங்க? நம்ம தொழிலை நலிவடைய வச்சது நம்மளே தான். அதாவது ஒரு ஒரு பொருளுக்கான டிமாண்டை ஏற்படுத்தக்கூடியது நம்ம தான். மொத்த டிரைவர்களும் ஒரே ஒரு அசோசியேஷனால் இணைஞ்சிருங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். அதாவது கேரளா மாதிரிங்க, ஒரு வண்டி நின்னா 100 வண்டி நிற்கும். அது எப்போ அந்த விஷயம் தமிழ்நாட்டில் நடக்குதோ அப்போ வந்து ஒவ்வொரு டிரைவரும் நல்லா சம்பாதிப்போம், நல்ல வாடகை, நல்ல ஓனர், நாலு ஓனர் ஜெயிப்பாங்க. இந்த ஓனர் கம் டிரைவர்களுக்கு நான் சொல்லிக்கூடிய விஷயம் என்னென்னா, நட்டத்துக்கு வண்டி ஓட்டாதீங்க நண்பா. ஒரு நாள் நீங்கள் உங்கள் தோல்வியை தழுவிடுவீங்க. ஏன்னா இன்றைக்கி மோட்டாருக்கு இருக்கக்கூடிய ஸ்பேர்ஸும் இருக்கக்கூடிய டீசல் ரேட்டுக்கும் கணக்கு போட்டு வண்டி ஓட்டுங்க, ஜெயிச்சிடலாம். ஒவ்வொரு டிரைவருக்கும் இருக்கிற ஒற்றுமை ஓங்கி இருந்தால்தான், அதாவது ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நம்மளுடைய டிரைவர்கள் ஒற்றுமை இல்லைண்ணே, அவ்வளோதான். ஓப்பனாக சொன்னால் ஒற்றுமை கிடையாது. உனக்கு என்ன எனக்கு என்ன, நம்ம டிரைவரே டிரைவருக்கு எடுக்கிறான், அப்புறம் எப்படி நீங்கள் டிரைவர் சம்பளம் ஏறும்? உண்மையாக சொல்கிறேங்க, நம்ம ஒன்றுபட்டு நம்ம தொழிலை அதாவது ஒரு பொருள், அதாவது டைமண்டாக இருந்தாலுங்கண்ணே அதை வந்து மெருகேற்றணும், அதை சாணம் பிடிக்கணும். அந்த மாதிரி நம்ம ஆளுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை ஓங்கணும். ஜெய்ஹிந்த். ஒரு நாள் ஒன்றுபடுவோம், ஜெயிப்போம். ஜெய்ஹிந்த்.